திருப்பாவை பதினெட்டாம் பாசுரம். உந்து மதகளிற்றான் ஓடாதே தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயினிலங்கள் கூவினகான் பந்தர் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலோட அழகிய பொருளை பார்க்கலாம். மதநீர் சிந்தும் யானைகளை உடையவனும் போரில் பின்வாங்காத தோள் வலிமை உடையவனுமான நந்தகோபனுடைய மருமகளே, நப்பின்னை பிராட்டியே, வாசனை சிந்தும் கூந்தலை உடையவளே, உன் வாசல் கதவை திற. கோழிகள் கூவும் ஒலி நாலாபுறமும் இருந்து கேட்கிறது. குறுக்கத்தி கொடியின் மேல உட்கார்ந்து கொண்டிருக்கிற குயில்கள் பாடவும் துவங்கிட்டது. பூ போன்ற மென்மையான விரல்களை கொண்டவளே, உன் கணவனின் புகழ் பாட நாங்கள்லாம் வந்திருக்கோம். அளவு மாறாத உன் அழகிய வளையல்கள் ஒலிக்க செந்தாமரை கையால் உன் வாசல் கதவை திறந்தால் எங்கள் உள்ளம் மகிழ்ச்சியடையும் இல்லையா என்று எழுப்புகிறார்கள். இதனோட விளக்கத்தை பார்க்கலாம். நம்ம பெருமாள் கோயிலுக்கு போனா நேரா சுவாமி சன்னதிக்கு போகக்கூடாது. தாயாரை முதல்ல சேவிக்கணும். வீட்டில் கூட அப்படிதானே, அப்பா கிட்ட கோரிக்கை வச்சா எதுக்குடா அத கேள்வியெல்லாம் கேட்பாரு. அதையே அம்மாட்ட சொல்லி அப்பாவிடம் கேட்க சொன்னா அதே கோரிக்கை பத்தே நிமிஷத்துல நிறைவேறிடும் இல்லையா? அது போலதான் நாராயணனிடம் ஒரு கோரிக்கைய வச்சா அந்த மாயன் அவ்வளவு எளிதில் ஏற்க மாட்டான். அதையே தாயாரிடம் சொல்லி வச்சா அவனால தப்பிக்கவே முடியாது இல்லையா? நரசிம்மரோட கோபத்தையே கூட அடக்கியவளாச்சே. அதனால கண்ணனின் மனைவி நப்பின்னையை எழுப்பி கண்ணனை எழுப்புகிறார்கள் பாவை நோன்பிருக்கும் பெண்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
அடுத்த பாடலோடு மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் DVR.